கண்ணுக்கு தெரியுது இவன் தகுதியுடையவன் என்று. ஆனால் இவன் ஏதோ ஒரு தவறு, சின்ன தவறு செய்து விட்டதால் அவனுக்கு கிடைக்காத நிலை வந்துவிடும். அதுதான் எஜமானனுக்கு தெரியும் இவன் விழித்து கொண்டேதான் இருந்தான் என்று. ஆனால் அசந்து ஒரு நேரம் தூங்கும் பொழுது எஜமான் கரெக்டா வந்து விட்டால் அந்த தூங்குனதை தான் பார்க்க முடியுமே தவிர இவ்வளவு நேரம் விழித்திருந்ததை பார்க்க முடியாது. அது போன்ற ஒரு சூழ்நிலை கடவுளுக்கு இருக்கிறது. நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். தூங்குற நேரத்துல, நேத்து முந்தா நாள் வந்து பால்ல ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும் பால் விஷமாக மாறிவிடும். அது மாதிரி விஷத்துல எவ்வளவுதான் பால் கலந்தாலும் விஷம் வந்து பாலாக மாறவே மாறாது. அதுபோன்று நாம் விழிப்பாக இல்லை என்பது ஒரு நொடி பொழுதில் தெரிந்தால் கூட அது வந்து முழுவதுமே விழிப்பற்ற நிலைதான். இன்னொன்னு இருக்கு, என்ன இருக்கு? தூங்கிட்டே இருக்கிறான், அந்த நேரத்துல விழித்துறான். அதான் அந்த ரெக்கார்ட் பண்ற டைம்ல விழிப்பு என்று வந்து விடுகிறது என்றால் சட்டப்படி கொடுத்தாக வேண்டாம். இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் தான் தீர்ப்பு நாளுக்காக தள்ளி வைக்கிறார். இதற்கு என்ன செய்வது என்று தள்ளி வைக்கிறார் என்று நான்கு நிலை பார்க்கிறோம். முழுவதுமே விழிப்பாக இருப்பவர்கள், தொடக்கம் முதல் கடைசி வரை இருப்பார்கள். ஒரு நொடி பொழுது கூட அசரவே இல்லை, தூங்கவே இல்லை என்றால் அவர்களை இப்பொழுதே தேர்ந்தெடுத்து இப்பொழுதே தன் குடும்பத்தில் சேர்த்துக் கொள்கிறார். அவர்களை தான் புனிதர்கள் என்று சொல்கிறோம். இந்த மற்ற ரெண்டு பிரிவு இருக்கிறது இல்லையா, கொடுக்கிறதா இல்லையா என்று பார்க்கும் பொழுது இதில் ஒரு பிரிவை தான், அதை முழுசா தூங்கினவனே தீர்ப்பு நாள்ல எழுப்புறது கூட இல்லை. அது பார்த்தோம் திருவழிபாட்டில் பார்க்கும் பொழுது ஒரு குரூப்பை வந்து எழுப்பாமலே விட்டுறாரு போடாங்க. அதனால அவங்கள விட்டுருங்க. அவங்கெல்லாம் மற்ற முழுசா வந்து மற்ற நம்பிக்கையில் இருந்தவர்கள். எந்த நம்பிக்கை என்றால் கடவுள் குடும்பம் இல்லை, அதெல்லாம் பத்தி எங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் சுத்தமாவே தூங்குகிறவர்கள், சும்மி கூட முழிச்சு பார்க்காதவர்கள், அது கூட சிறிதளவு கூட ஆசைப்படாதவர்கள், அவர்களை விட்டு விடுகிறார். இந்த இரண்டு கட்டான் நிலை இருக்கிறது அல்லவா, அவர்களுக்கு தான் தீர்ப்பு நாள் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு கட்டான் நிலையில இந்த அருங்கொடை இயக்கம் நம்ம என்ன செய்கிறது என்றால், விழித்து கொண்டே இருக்கிறவனை கரெக்டா அந்த எஜமான் வரும் நேரத்தில் உறங்க வைப்பது போன்ற ஒரு நிலையை தான் அருங்கொடை இயக்கம். உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள அந்த இறந்தோருக்கான ஜபம் சொல்கிற அந்த செயல் இருக்கிறது அல்லவா, அந்த செயல் தான் என்ன செய்கிறது என்றால், தூங்கிக் கொண்டே இருந்தவர்கள் கடைசி நேரத்திலாவது விழித்துக் கொண்டிருக்கட்டும், ஆண்டவர் வரும் நேரத்திலாவது, அது தீர்ப்பு நாள் வரும் பொழுதாவது விழித்தவர்கள் கணக்கில் இருக்க வேண்டும் என்பதற்காக இறந்து போன பிறகு அவர்கள் ஜெபம் செய்து, அவர்களுக்காக ஜெபம் செய்து அவர்களுக்கு மனமாற்றம் வர வைத்து அவர்கள் விழிப்பாய் இருக்கும் நிலைக்கு அழைத்து செல்வதுதான் உத்தரிக்கும் ஸ்தலத்தில் இறந்தவர்களுக்காக சொல்லக்கூடிய மன்றாட்டாக இருக்கும். நேற்று அழகாக வேளாங்கண்ணியில் உத்தரிக்கும் ஸ்தலத்து ஆன்மாக்களுக்காக மன்றாடினார். அந்த வேளாங்கண்ணி நிகழ்ச்சியிலேயே அதை போட்டார்கள். அதெல்லாம் அதுதான் இவர்களை விழிக்க வைக்கும் செயல். உறங்கிக் கொண்டிருப்பவர்களை விழித்தலை செய்து அவர்களை விழிப்பாய் இருப்பவர்கள் என்று தீர்ப்பு நாளின் பொழுது காட்டும் செயல்தான் உத்தரிக்கும் ஸ்தலம் ஆத்மாக்களுக்காக நாம் வேண்டும் செயல். எனவே இந்த நிலையை நமக்கு புரிய வைக்கதான் இதை சொல்கிறார். இப்போது நான் வாசித்து காட்டுகிறேன், உங்களுக்கு புரிந்துவிடும். மானிட மகன் வருகை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, அதாவது தீர்ப்பு நாள் வரும்பொழுது எப்படி எல்லாம் இருக்கும், எப்படி அவர் தீர்ப்பிடுவார் என்பதை குறித்து அவர் சொல்றார். கவனமாயிருங்கள், விழிப்பாயிருங்கள். ஏனெனில் என்ன, இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு நீ எவ்வளவு உழைத்தாய் என்று நான் பார்ப்பதில்லை. நான் வர நேரத்துல நீ என்னுடைய உறவை கேட்பவனாக இருக்கிறாயா, இவ்வளவு. நான் வரும் நேரத்தில் நீ வந்து இவ்வளவு நாள் உறவை கேட்டிருந்து கரெக்டா நான் வர நேரத்துல உறவை கேட்காதவனாக இருந்தால் உனக்கு உறவு இல்லை. இவ்வளவு நாள் கேட்டனே அது கணக்கு இல்லை. உறவை கேட்கவில்லை நான் வரும் நேரத்தில் என்றால் உனக்கு விழிப்பு, இது உறவு இல்லை. அதாவது நான் வரும்பொழுது நீ அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவன் என்று தெரிய வந்தால் உனக்கு இல்லை. நீ அருங்கொடை இயக்கத்தில் சேராதவனாக என்னுடைய உறவை கேட்பவனாக நீ இருந்திருந்தால் அது உனக்கு உண்டு அதான் சொல்றேன். அதனால இதுல கவனமாய் இருக்க வேண்டும், இதுல விழிப்பாய் இருக்க வேண்டும். உறவு கேட்பது ஏதோ காசு சம்பாதிக்கிற கவனமா இருக்கிறதும், ராத்திரியில தூங்காம சம்பாதிக்க திட்டம் போடுவதில் விழிப்பாய் இருப்பது பற்றி அவர் பேசவில்லை. நாம் உறவு கேட்பதில், கடவுளிடம் உறவு கேட்பதில் கவனமாய் இருக்க வேண்டும், விழிப்பாய் இருக்க வேண்டும். ஏனெனில் அந்நேரம் எப்போது வரும் என உங்களுக்கு தெரியாது. எந்த நேரத்துல வேணாலும் வரும். அந்த நேரம் நான் வர நேரத்துல நீ என்ன கேட்கிற அதுதான் நான் பார்ப்பேன். நீ இவ்வளவு நாள்ல இல்ல, நான் வந்து 100 வருஷம் வாழ்ந்தேன், அல்ல 99 வருஷம் உறவை கேட்டிருந்தேன், கரெக்டா 100வது வருஷம் தான் வந்து நான் வந்து அருங்கொடை இயக்கத்துல சேர்ந்து உறவு வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னால் அந்த கடைசி நாள் என்ன செய்யணுமோ அதுதான் எடுத்துக்கொள்ளப்படும். 99 வருஷம் நான் உறவு கேட்டிருந்தேங்கிறது செல்லாது. அதான் சொல்றார். ஏனெனில் அந்நேரம் எப்போது வரும் என உங்களுக்கு தெரியாது. நான் வர நேரத்துல நீங்க எப்படி என்ன முடிவு எடுத்திருக்கீங்களோ அதுதான். தீர்ப்பு நாள் வரும்பொழுது நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீர்களோ அவ்வளவுதான். நெடும் பயணம் செல்ல இருக்கும் ஒருவர் தம் வீட்டை விட்டு வெளியேறும் போது தம் பணியாளர் ஒவ்வொருவரையும் அவரவர் பணிக்கு பொறுப்பாளராக்கி விழிப்பாய் இருக்கும்படி வாயில் காவலருக்கு கட்டளையிடுவார். சரியா? இதுதான், இவ்வளவுதான் நமக்கு கட்டளை. எந்த நேரம் விழிப்பா இருக்கணும்னா எந்த நேரமும் நாம் உறவை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உறவை கேட்காதவராக ஒரு நொடி பொழுது கூட இருக்கக்கூடாது. அந்த ஒரு நொடி பொழுது நான் வந்து விட்டேன் என்றால், உனக்கு சாவு வந்து விட்டது என்றால் உனக்கு உறவு இல்லை. உன்னை ஒருவேளை வாழ வைத்தால் அடுத்த நொடியில் நீ உறவு கேட்பவனாக இருக்கலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா தீர்ப்பு என்பது இப்படிதான் வரும். சாத்தான் சொல்லுவான், நீங்கள் இந்த நேரத்தில் இவனுடைய உயிரை எடுத்தீர்கள் என்றால் தான் நான் நிரூபிக்க முடியும் என்று சொல்லுவான். அதனால் எந்த நேரத்தில் நீ அசந்து இருக்கிறாயோ அந்த நேரத்தில் தான் சாத்தான் வந்து வேண்டுவான். எந்த நேரத்தில் நீ விழிப்பா இருக்கிறாயோ அந்த நேரத்தில் தான் மாதா வந்து கேட்பார்கள். இதாங்க அங்க பிரச்சனை. சாத்தானுக்கும் மாதாவுக்கும் போர் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உன் தலையை அவள் நசுக்குவாள் என்றெல்லாம் பார்த்தோம். இவ்வளவுதாங்க. சாத்தான் வந்து ஒரு ஆன்மா எப்ப வந்து அழைக்கப்பட்டால் அது உறவு இல்லா நிலையை அடையுமோ அந்த நேரத்தை சாத்தான் கேட்பான். மாதா என்ன பண்ணுவாங்க, எந்த நேரத்தில் ஒருவர் உறவு பெறும் நிலையை அடைகிறாரோ அந்த நேரத்திலேயே அவனுக்கு முடிவு வர வேண்டும் என்று மாதா கேட்பார்கள். அது அற்ப நேரத்தில் வந்து விட்டால், அற்ப ஆயுள் காலத்தில் வந்து விட்டால் அவனுக்கு ஆயுள் அற்பாயுளாக மாறிவிடும். அதை குறைந்த வயதிலேயே அவன் உறவு கேட்பவனாக இருந்துவிட்டு அதற்கு பிறகு அவனை வாழவிட்டால் அவன் உறவு கேட்காதவனாக மாறிவிடுவான் என்ற ஒரு நிலை இருக்கும் என்றால் மாதா அந்த சிறு வயதிலே தான் அவர்களை அழைப்பார். அது போன்றுதான் நாம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். என்னத்தை எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த பிறந்தவுடன் குழந்தை இழந்து விடுகிறது, அதெல்லாம் அப்படித்தான், வாழ விட்டிருந்தா போயிடும், அதனால இந்த பிள்ளை எனக்கு வேணும் என்று மாதா அழைத்துக் கொள்கிறார்கள். பிறந்து ஒரு 6 மாசத்துல போகுது, அதுவும் அப்படித்தான். அதற்கு மேல் விட்டால் அதனுடைய நம்பிக்கை மாற்றப்பட்டுவிடும், உறவு கேட்காத நிலை வந்துவிடும். ஆனால் உறவு கேட்கும் நிலையிலேயே நாம் அழைத்துக் கொள்வோம் என்று வயதிலே அழைத்துக் கொள்கிறார்கள், இளம் வயதில் அழைத்துக் கொள்கிறார்கள். 12 வயது, 16 வயது, 20 வயது, 21 வயது எல்லாம் இளம் பிராயம், திருமணமாகாத காலம், அதுல எல்லாம் சாவுறாங்க. இதெல்லாம் அப்படித்தான். உறவுதான் முக்கியம். இந்த உலக வாழ்வில் சுகபோகம் கிடைப்பது முக்கியமல்ல. அதனால் ஒவ்வொருவரும் இப்படித்தான் அழைப்பு பெறுகிறார்கள். அவரவர்கள் விழித்திருக்கும் நேரத்தில் வர வேண்டும் என்று நாம் வேண்ட வேண்டும். நான் விழிப்பற்ற நிலையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்துவிடக்கூடாது, எனக்கு உனக்கு மரணம் வந்துவிடக்கூடாது, சாவு வந்து. நான் கடவுளின் உறவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு மரணம் வர வேண்டும் என்று நாம் வேண்ட வேண்டும். அதை நினைத்து பார்த்து செயல்பட வேண்டும். அப்படியெல்லாம் நினைத்து பார்த்து செயல்படும் பொழுதுதான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு நொடி பொழுது கூட அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவனாக இருக்கக்கூடாது. அதனால்தான் எந்திரிச்சு வந்துடணும். அருங்கொடை இயக்க பாடல் பாடிவிட்டால் நாம் எழுந்து வந்துவிட வேண்டும். சாத்தானுடைய பாடல் என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டியதில்லை. சாத்தானே எழுதுனானா எழுத மாட்டான், மனிதன் தான் எழுதுவான். யார் எழுதுனா அப்படிங்கறது முக்கியம் இல்ல. நம்முடைய கோரிக்கையை அது மாற்றி விடுகிறது, என்னுடைய விழிப்பு நிலையை அது மாற்றி விடுகிறது. அப்படி வச்சுங்க. இல்லாட்டி இன்றைய வார்த்தையை வைத்து பார்த்தால், நான் கவனமாக இல்லாவிட்டால் என்ன கவனம், இது என்னுடைய விழிப்பு நிலையை மாற்றுகிறது என்பதை நான் கவனிக்க வேண்டும். அது கவனம் இல்லாத நிலைக்கு தான் நம்ம எல்லாம் இந்த அருங்கொடை இயக்க குருக்கள் அழைத்து எல்லாம் தப்புள்ள பாடுபாடு என்று நாம் அதை கவனிக்கிறோம். அதை கவனிக்காதே என்று சொல்கிறார்கள். என்னப்பா அது நற்கருணைக்கு எதிரான ஒரு பாட்டா இருக்கே, இதை நாம் பாடலாமா, தவறு இல்லையா என்று நாம் கவனிக்க வேண்டும். அதுதான் கவனமாய் இருப்பது. அடுத்து விழிப்பா இருப்பதுன்னா, இல்லை, நான் எந்நேரமும் உறவு பெறும் நிலையில் நான் இருக்க வேண்டும். அதனால் நான் இந்த இடத்தில் பாடுவதும் பொழுது நான் அழைக்கப்பட்டு விட்டேன் என்றால் எனக்கு உறவு கிடைக்காது. அப்ப பாடி முடிந்ததும் வேற நிலைக்கு வர இல்லை. பாடி முடிந்த பின் நீங்கள் சென்று ஒரு பாவசிங்கத்தனம் ஒப்புரவு அருட்சாதனம் செய்து அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தில் இந்த குத்தத்தை சுட்டி காட்டி, நான் இது போன்ற ஒரு நிலையில் நான் இருந்து விட்டேன், உறவு கேட்காத நிலைக்கு சென்று விட்டேன். உடனே அவர் சொல்லுவாரு, அந்த பாசின்ல உட்கார்ந்து குரு, அதெல்லாம் பாவன்ல போப்பாங்க. அப்ப அது மாதிரி சொல்லாத ஒரு குரு வர வேண்டும். அடுத்த பிரச்சனை, அதெல்லாம் பாவன்ல போப்பான்னா உனக்கு அதுல அந்த தப்புக்கு இது கிடைக்கலன்னா, பாவத்தை பாவம் என்று சுட்டி காட்டப்பட்டு நம்முடைய மனத்தை மாற்றினால்தான் அங்கே ஒப்புரவு நடக்கிறது. இவர் சும்மா மேஜிக்கில் அப்படி சிலுவை போட்டாலும் ஒப்புரவு நடக்க அப்படின்னா அங்க கூட்டத்தை பார்த்து சிலுவை போட்டு எல்லாம் மீட்டுடலாமே. இல்லை, நாம் மனம் மாற வேண்டும். அதுதான் ஒப்புரவுக்கு அடையாளம். அதனால் நாம் மனம் மாறி அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை அந்த உறவு கேட்காத நிலையில் தான் இருக்கிறோம் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது விழிப்பற்ற நிலை அப்போதுதான் வருகிறது. அந்த பாட்டை பாடியதிலிருந்து திருமுழுக்கு வார்த்தை பாடு புதுப்பிக்கப்படும் வரை நான் இந்த விழிப்பற்ற நிலையில் இருக்கேன். இந்த என்னுடைய கவனக்குறைவால், ஆஹா இது வந்து நற்கருணைக்கு எதிரான பாட்டாச்சுன்னு கவனக்குறைவு என்று கவனிக்காத விட்டு விடுவதால் கவனக்குறைவு. அடுத்தது அதனால் விழிப்பற்ற நிலை அப்படின்னா உறவு கேட்காத நிலை. இந்த உறவு கேட்காத நிலையில் நான் இருக்கும்பொழுது நான் இறந்து விடுவேன் என்றால், அந்த திருமுழுக்கு வார்த்தை பாட்டை புதுப்பிப்பதற்கு முன்பு நான் இறந்து விடுவேன் என்றால் நிச்சயமாக நான் உறங்கிக் கொண்டிருப்பவன் என்று கருதப்படும். அதாவது உறவு கேட்காதவன் என்று கருதப்படும். இதைதான் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு வைத்திருக்கும் சோதனை. அதான் இங்கே சொல்கிறார், வாயில் காவலர்கள் கட்டளையிடுகிறார்களா, விழிப்பாய் இருக்கும்படி வாயில் காவலருக்கு கட்டளையிடுவார். அதுபோலவே நீங்களும் விழிப்பாயிருங்கள். ஏனெனில் வீட்டு தலைவர் மாலையிலோ நள்ளிரவிலோ சேவல் கூவும் வேளையிலோ, அதான் நான் சொன்னல, வெவ்வேறு வயதில் எந்த வயதில் எந்த நேரத்தில் வரும் என்று தெரியாது. அதான் சொல்றேன், மாலை இதெல்லாம் வந்து என்னன்னா ஒருத்தர் பிறந்தோடனே வரலாம், ஒருத்தருடைய நறுப்பிராயத்திலும் வரலாம், அல்லது முதிய நிலையிலும் வரலாம், எப்பொழுது வேணாலும் வரலாம். அதனால திடீரென்று வருவார். அவர் திடீரென்று வந்து நீங்கள் தூங்குவதை காணக்கூடாது. இதுதான் பிரச்சனை. நீங்கள் தூங்குவதை காணக்கூடாது, நீங்கள் விழிப்பாய் இருந்ததை காண்பார். அது பிரச்சனை இல்லை. அதனால நான் கொடுக்க முடியாது. நான் இன்னைக்கு இதுக்கு போயிட்டேன், திருப்பலிக்கு போயிட்டேன், ஆனா எனக்கு உறவு கொடுன்னா கொடுக்க முடியாது. என்ன அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். கொக்கு வந்து மீனுக்காக காத்திருப்பது போல நாம் எப்பொழுது விழிப்பற்ற நிலைக்கு போகிறோமோ அப்பொழுதுதான் சாவு வரும். அதனால் ஒரு நொடி பொழுது கூட நாம் என்ன பண்ணக்கூடாது, அந்த உறவு கேட்காத நிலைக்கு போகக்கூடாது. அது காதுல பொத்திக்கிட்டு போனேன், இப்படி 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 வேற பாட்டு பாடிட்டு போனேன், அதெல்லாம் உங்க ரிஸ்க். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் உறவை கேட்கிறவன் என்பது அதில் வெளிப்படாது. அதனால் அது நாம் பங்கெடுக்க கூடாது. அதுதான் சொல்றோம். இது வந்து இவ்வளவு மெல்லியது, ஒரு நூல்ல தான் இருக்கு மீட்பு. நமக்கு ஒரு நூல் விழித்திருப்பதில் தான் இருக்கிறது மீட்பு, வேற எதுவுமே இல்லை. அவர் ஒன்றும் காசெல்லாம் தூக்கி எடையெல்லாம் போட மாட்டார். எல்லாம் பழைய புரிதல். ஒரு பக்கம் புண்ணியமா அடுக்குவாரான், ஒரு பக்கம் பாவமா அடுக்குவாரான், எந்த பக்கம் அதிகமா அடிக்கிறதோ. இதெல்லாம் வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள், மற்ற நம்பிக்கையை சேர்ந்தவர்கள் சொல்லக்கூடிய வழக்கங்கள். நமக்கு அதெல்லாம் இல்லை. நமக்கு வந்து உறவு தான். விழித்திருக்கிறியா உனக்கு உறவு உண்டு, தூங்குறியா கவனமற்ற நிலையில இருக்கிறியா உனக்கு உறவு இல்லை. இவ்வளவுதாங்க சொல்றார், இவ்வளவுதாங்க டெஸ்ட்டுங்கிறார். அதான் அங்க சொல்றார், அவர் திடீரென்று வந்து நீங்கள் தூங்குவதை காணக்கூடாது. நான் உங்களுக்கு சொல்வதை எல்லாருமே சொல்கிறேன், எல்லோருக்குமே சொல்கிறேன். நான் உங்களுக்கு சொல்வதை எல்லோருக்குமே சொல்கிறேன், விழிப்பாய் இருங்கள். இவ்வளவுதான். சரி, விழிப்பாய் இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே நாம் உறவு கேட்ட நிலையில் இருக்க வேண்டும். இதை குறித்து இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்பட வேண்டும் என காத்திருக்கிறோம். இந்த வெளிப்படுதல், அந்த வெளிப்படுதல்னா என்ன அப்படின்னா, நற்கருணையிலிருந்து வெளிப்பட்டு வர வேண்டும். சரியா? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில், நற்கருணை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். நற்கருணை ஆண்டவர். தினமும் நான் திருப்பலிக்கு சென்றால் இந்த குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க, இவன் விழிப்பா இல்லை என்ற நிலைக்கு ஆளாகாதிருக்க அவர் என்ன செய்வார்? உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார். அது என்ன என்றால், அந்த அருங்கொடை இயக்க பாடல்களில் நாம் பங்கெடுக்காமல் செயல்படும் பொழுது நம்மளை உறுதிப்படுத்தி கொண்டே இருப்பார். கடவுள் நம்பிக்கைக்குரியவர் தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார். கடவுள் நம்பிக்கைக்குரியவர், அவரை நாம் நம்பலாம். அது எப்படின்னா, தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் உறவு, அந்த உறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைப்பார். நட்புறவுக்கும் சீடர்களின் உறவுக்கும் சீடத்துவ உறவுக்கும் வேறுபாடு இருக்கிறது. நட்புறவு என்பதற்கு அவரே வழக்கம் தருகிறார். இனி உங்களை நான் நண்பர்கள் என்று சொல்வேன், சீடர்கள்னு அழைக்க மாட்டேன் என்று யோவான் நற்செய்தியில் ராபோஜனத்தின் பொழுது கூறுகிறார். ஏனென்றால் இன்னது செய்ய போகிற என்றது சீடர்களுக்கு தெரியாது, ஆனால் நண்பர்களுக்கு தெரியும். அப்படின்னா என்ன? நண்பர்களை என்பது சம அந்தஸ்து பெற்று, அதனால் அந்த சம அந்தஸ்து உள்ள உறவை அவர் தருவார். அதுல நீங்க பங்கு பெற முடியும். அதனால அந்த பங்கு பெற அவர் உங்களை அழைத்துள்ளார். இதாக நம்ம அழைப்பு. அந்த உறவு பெறும் நிலையில் நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமென்.